இல்ல, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க இருக்கக்கூடிய இடம் என்பது பூர்வீகம்.
பூர்வீகம்.
தாய் மண். சரிங்களா? தாயகம். இன்னைக்கு விண்வெளியில கூட போய் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு எப்படா நம்ம வந்து பூமிக்கு திரும்ப போறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும்.
பூமியில அவங்க இடம், அவங்க இடம்.
ஏன்னா பூமி அவங்களோட இடம். அது மாதிரி வந்து இது உங்களோட பூர்வீகம், உங்களோட இடம். இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உலகத்துல வந்து எங்கெல்லாம் என்னெல்லாம் சந்தோஷம் கிடைச்சோ அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இங்கே கிடைக்கிறது இயல்பான விஷயம்.
நம்ம இடத்துக்கு வந்துட்டோம், நம்ம அந்த காத்தை சுவாசிச்சிட்டோம், நமக்குள்ள ஒரு ஃபீல் வருது. அடுத்து உள்ளுறுப்புகளுக்கு தேவையான அந்த மினரல்ஸை நம்ம தண்ணி குடிக்கும் போது, இந்த மாதிரி இடத்துல வந்து தண்ணி குடிக்கும் போது அதோட ஃபீலே ஒரு வித்தியாசமான ஒரு
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் பால் குடிச்சாலும் தாய்ப்பால் அப்படின்னுவாங்க.
எஸ்.
சரிங்களா? அந்த தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு பாலை மற்ற பாலை ஒப்பிட முடியாது.
முடியாது, முடியாது, முடியாது.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களோட தாய் மண். சரிங்களா? உங்களோட தாயகம். அப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்ப்பாலுக்கு நிகரான அந்த சுவையையும் உங்களோட ஒன்றி போகக்கூடிய ஒரு தன்மையும் இதுக்கு இருக்கு.
அதே மாதிரி இந்த தண்ணி குடிச்சோம்னா ஒரு 3 நாளைக்கு நமக்கு உடம்பு வந்து நல்லா இருக்கு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வீரியம், ஒரு ஒரு புத்துணர்ச்சி.